ANTV இரவு 11 மணி செய்திகள். செய்திகள் வாசிப்பது கீதா. உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. இதைத் தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்டம் லத்தூர் ஊராட்சி ஒன்றியத்தை சேர்ந்த வேட்டைக்கார குப்பம் மற்றும் நெடுமரம் ஊராட்சியில் இன்று செப்டம்பர் 3, 2025 உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் வேட்டைக்கார குப்பம் ஊராட்சி மன்ற தலைவர் திரு ரங்கநாதன் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு க. சுந்தர் அவர்கள் குத்துவிளக்கேற்றி முகாமை தொடங்கி வைத்தார். இதில் சட்டமன்ற உறுப்பினர் திரு மு. பாபு கலந்து கொண்டனர். இதில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, எரிசக்தி துறை, கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்பட்டோர் மிகவும் பிற்பட்டோர் சிறுபான்மையினர் நலத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, கால்நடை பராமரிப்பு, பால்வளம், மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை, தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, வேளாண்மை உழவர் நலத்துறை, 15 துறைகள் என 46 சேவைகள் அளிக்கப்பட்டன. இதில் நெடுமரம் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி கீதா கஜபதி, ஊராட்சி செயலர்கள், அரசு அதிகாரிகள், கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். மேலும் பொதுமக்கள் நீண்ட வரிசையாக நின்று கொண்டு கோரிக்கை மனுக்களை அளித்தனர். மேலும் மகளிர் உரிமை தொகைக்கான மனுக்கள் அதிகளவில் அளிக்கப்பட்டது. மேலும் ஆட்டு கொட்டகை மற்றும் மாட்டு கொட்டகை மற்றும் வீட்டு மின்சாரம் வேண்டி பெருமளவில் மனுக்கள் பெறப்பட்டது. கர்ப்பிணி பெண்களுக்கு பரிசு பெட்டகம் வழங்கப்பட்டது. முதியோருக்கு முதலுதவி பெட்டி வழங்கப்பட்டது. ஆண்களை விட பெண்களின் அளவு அதிகமாக காணப்பட்டது. முகாமில் பயன்பெற்றவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தங்களது நன்றியை தெரிவித்தனர். இச்செய்தியை தொகுத்து வழங்கியவர் செங்கல்பட்டு மாவட்டம் ANTV செய்தியாளர் திரு கபீர். உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ANTV channel, இது உங்கள் சேனல்.